ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு ஃபுல் எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம கண்டென்ட் வந்துருச்சு. ஆனால் இந்த விஜய் டிவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன சீசன், அதாவது 8th சீசனாக இருக்கட்டும், ஒயில்டு கார்டு, அதுக்கு முன்னாடி 7th சீசனாக இருக்கட்டும், நமக்கு போயிட்டு வந்த கண்டஸ்டன்ட் சில பேர் வந்து பேசுகிறப்ப அவங்க சொல்லுவாங்க, ஒயில்டு கார்டை போன கண்டஸ்டன்ட், அதாவது நம்ம ஒரு பிளானில் போவோம், ஆனால் அவங்க டார்கெட் பண்ணி சில விஷயங்கள் வந்து அனுப்புவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதாவது கார்டில் வந்து இருக்கும் யார் டார்கெட் பண்ணும் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா போகிறப்பயே ஒரு துண்டு சீட்டு மாதிரி கொடுத்து விட்டானுங்க அப்படின்ற மாதிரி நேரில் பார்த்தவங்க வந்து சண்டே எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா பேசினாங்க. ஸோ அது பார்க்கும்போது ஏன்னா அவங்களுக்கு அது வரைக்கும் தான் அலௌடு இருந்துச்சான், அதாவது உள்ளே போகிற வரைக்கும் வரிசையாக உள்ளே போயிட்டு அவங்கள பேசிட்டு அதுக்கு உள்ளே அனுப்புகிறோன்னே அப்புறம் ஆக்சஸ் இருக்காது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ அது வரைக்குமே இந்த மாதிரி திலாலங்கடி வேலைகளை வந்து பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அட பாவிகளா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி மலையாளம் பிபி ரைட்டர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செட்டில் வந்து இது போடுவாங்கல்ல, அதில் மாதிரி அங்கே ஒருத்தர் வந்து அவங்க வேலை பார்க்குறவங்களுக்கு அவங்க ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது மலையாளம் சேம் கான்செப்டே தமிழுக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதனுடைய இம்பாக்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ப்ரொமோவில் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஓகே, அதாவது ஒரே கண்டஸ்டண்ட்டாக பிரஜினையும் சாண்ட்ராயும் உள்ளே இறக்குனது அது வந்து பிக் பாஸ் வரலாற்றிலே முதல் சம்பவம் இதுதான். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. ஸோ இப்போ ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் என்னதான் ஆச்சுப்பா? ஞாயிற்றுக்கிழமை வேற மாதிரி வந்து போச்சா, இல்லை ஒயில்டு கார்டு மட்டும்தான் எபிசோடா, என்ன முழுசா ஒயில்டு கார்டு தானே விஜய் சேதுபதி இல்லையான்னு கேட்டீங்கன்னா இல்லை, இருக்கு. ஓகே, அது மட்டும் இல்லை, நிறைய இருக்குன்னு சொல்ல வரேன். ஓகே, ஸோ முதல் வந்து பிரவீனோடைய கேப்டன்சி அது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் பண்ணாரு அப்படின்ற மாதிரி தான் வந்து ஃபீட்பேக்கு. ஒரு சில பேர் வந்து ஒன் சைடாக பண்ணாங்க அப்படின்ற மாதிரி, அது யாருன்னு தெரியும் உங்களுக்கு. ஸோ பாரு, திவாகர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க அப்படிங்கிறது தான் கண்டென்ட்டு. இதில் நமக்கு இதெல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதில் அப்போ சின்ன பேசும்போது சின்ன வாக்குவாதம் வந்து வந்திருக்கு நம்ம திவாகருக்கும் அப்புறம் வந்து பிரவீன் ராஜுக்கும். அது காட்டப்படுறாங்களாங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். இது நேரில் பார்த்தவங்க நமக்கு சொன்னது. ஓகே, அடுத்து ஒயில்டு கார்டு ஸ்ட்ரைட்டாக போகிறதுக்கு முன்னாடி வியானாவுக்கு ஒரு அப்ரிசியேஷன், திருப்பியும் டாஸ்க் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணீங்க, நல்லா விளாண்டீங்க இன்னைக்கு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு. அப்புறம் கானா வினோத் வந்து டாஸ்கில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணார்ல, அதில் அவருடைய பங்கு எல்லா டாஸ்க்கும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார். ஸோ அவருக்கு வந்து ஒரு வாழ்த்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது முடிச்ச உடனே இந்த ஸ்ட்ரைட்டாக ஒயில்டு கார்டு தான். இந்த 4 ஒயில்டு கார்டு என்ட்ரி, அவங்ககிட்ட பேசுறது, உள்ளே போய் பண்ணுறது, அது மட்டும் தான் நடந்திருக்கு. அப்புறம் சாண்ட்ரா வந்து லிட்ரலி உள்ளே போய் எல்லாத்தையுமே பாகுபாடு இல்லாமல் செஞ்சுருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து உள்ளே போகும்போது பிரஜின் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியை மச்சான் மாமா அப்படின்ற மாதிரி பேசிட்டு போயிருக்காங்க. அதுவும் இதுதான் முதல் முறை. ஏன்னா எப்பயுமே அந்த மாதிரி ஹோஸ்ட்டு கண்டஸ்டண்ட்டை தரக்குறைவாக பேசுறது, இல்லை கண்டஸ்டன்ட் ஹோஸ்ட்டை பண்ணுறதும் நடக்கலை.
அந்த மாதிரி ஒரு மாமா மச்சான்லாம் வரலை. ஓகே, ஸோ அப்படி இருக்க முடியுது. தரக்குறைவுங்கிறது இல்லை, அது உள்ளே போய் இவருக்கு ஒரு ஆள் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் அசீம்லாம் பண்ணியிருக்காப்புல. பட் அதுக்கடுத்து வேறு எந்த சீசன்லேயும் வந்து ஹோஸ்ட்னா ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும், ஒரு டிக்னிட்டி இருக்கும், எல்லாமே இருக்கும். அது இந்த சீசனில் நான் உள்ளே போய் எதுவான ஒன்று பண்ணுவேன், பார்த்து இருந்துக்கோன்னு சொல்லி சொல்லி அனுப்புகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு, மெச்சூரிட்டி இல்லாத மாதிரி இருந்துச்சு. சரியா? அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எல்லாத்துக்கும் ஒரு கார்டு யார் அட்டாக் பண்ணணுன்ட்டு. அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி திவாகர் தான். உள்ளே போய் அடிக்கிறத பார்த்தா தெரியலையா, பார்வதி திவாகர். இதில் அமித் மட்டும்தான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஆடி இருக்காரு. கனி பார்வதி அடிக்கல, திவாகர் அடிக்கல. மிச்சம் எல்லாரும் வந்தவங்களாம் பாருங்க, தராதரம் தகுதி பற்றி பேசுறீங்க, உங்களுக்கு இந்த தகுதி இருக்கான்னு சொல்லி திவ்யா கணேசும் வந்து திவாகர் பார்வை அடிக்கிறாங்க. நீங்கள் சாண்ட்ரா எடுத்துக்கிட்டீங்கனாலும் அவங்களும் வந்து திவாகர் பார்வை தான் அடிச்சிருக்காங்களாம். அடுத்து பிரச்சனை எடுத்துக்கிட்டாங்களும் திவாகர் பார்வை தான். எல்லாருடைய டார்கெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது போக உங்கள் கேம் ஆடுங்கன்றதுக்கு தான் இந்த ஆரோரா கிரோரா எல்லாத்தையும் வந்து அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஒயில்டு கார்டு நிஜமாவே ஒரு இன்டென்ஷன் ஓட தான் உள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த விஜய் டிவி உள்ளே வந்து கனியை காப்பாத்துறேன்ற பேரில் கனி, சபரி, அப்புறம் ரம்யா, எஃப்ஜே இந்த எவனையுமே யாருமே அந்த அளவுக்கு கை வைக்கலையா. கனி கிட்ட தான் அமித் பார்வ் வந்திருக்காரு. அப்போ தான் ஒரு கலவரம் ஆகி போகுது. அது நான் வந்து ஒரு வீடியோவில் போன வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்க போய். என்ன ஸ்ட்ராட்டஜி, இதுதான் என் ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கொஞ்சம். அப்போ அப்படின்னா இருந்துட்டு போதும் நம்ம விளாடலாம் அப்படின்ற மாதிரி அமித்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ அமித் நிஜமாவே உள்ளே இருக்கிறாங்க, எந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கேட்காம உள்ளே போய் அவராக ஒரு கேம் வந்து ஆடி இருக்கார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா அவர் பிக் பாஸ் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எதையுமே கேர் பண்ணாமல் வந்து விளையாண்டுருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் வியானாக்கு நல்ல அப்ரிசியேஷன், நல்ல கிளாப்ஸு திருப்பியும் வந்து வந்திருக்கு. ஸோ வியானாக்கு எப்படி ஆட போகிறாங்க, ஏன்னா இன்னைக்கு வந்து வியானாவும் டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேச வரமாட்டாங்க, பேசினாலும் ஒரு கான்ஃபிடென்ட்ல இருமா அப்படின்னா அமைதியாயிடுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது, அடிச்சு பேசணும் அப்படிங்கிறது தான். அப்போ தான் இந்த ஷோவுடைய தன்மை அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எப்படி பார்த்துருக்காங்கன்னா, உள்ளே போகிற வரைக்கும் தான் ஒயில்டு கார்டு, உள்ளே போய் என்ன பண்ணாங்கிறது காட்டப்படலை வெளியே இருக்கிறவங்களுக்கு. சரியா? அப்புறம் உள்ள ஒயில்டு கார்டு உள்ளே போகிற வரைக்கும் முடிச்சுட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கலாஸ் கிளம்ப சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு ரொம்ப ஷார்ட்டான ஒரு டியூரேஷன் தான் ஞாயிற்றுக்கிழமையில் ஆட்கள் வந்து இருந்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னடா அது நமக்கே சாக்காயிருச்சுன்ற மாதிரி ஆரம்பத்தில் அதாவது சனிக்கிழமை எபிசோடு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு போல எடுக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை போனோன்னே வெளியே வந்த மாதிரி இருந்துச்சான், யாருக்கும் அந்தளவுக்கு ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் ஆகலன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒயில்டு கார்டான என்ட்ரி உள்ளப்பா 4 பேர் தான் போயிருக்காங்க, மிச்ச ஆள் கிடையாது அப்படிங்கிறது ரிவீல் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இனிமேல் ஒயில்டு கார்டு என்னதான் வந்து பாரு திவாகர் அட்டாக் பண்ணாலும் கவுண்டர் அட்டாக்னு ஒன்று இருக்குல்ல, அது நாளைக்கு மொத ப்ரோமோவில் பார்வதி செய்வா இல்லை திவாகர் செய்வார். அப்போ நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் நம்ம பேசுவோம். இப்போ உங்களுக்கு பேசினா புரியாது. இவ்வளோ தான் ஞாயிற்றுக்கிழமை, வேறு எதுவுமே நடக்கலை. ஓகே, ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் இவ்வளோ தான். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.